கேட்காமலே ஒய்பிரிவு பாதுகாப்பை விஜய் குடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ரோடு ஷோ நடத்துறதுக்கு பேர் அரசியல் இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லுது, எனக்கெல்லாம் விஜய் தாங்க பிடிக்கும், என் புருஷனை கூட அப்புறம் தாங்க பிடிக்கும். சரி, சந்தோஷம், விஜய் மேல ரசிகர்களாக இருக்கிறது தப்பே கிடையாது. ஆனா மாலை மாலையா கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு என்ன விஜய் என்ன நமக்கு அறுத்தா தள்ளிட்டாரு? அரசியல் தெரியாத குழந்தைங்க, அதனால நீங்க அடிச்சு விடுறதெல்லாம் நம்புறான். உங்க படத்தை பார்த்து விசில் அடிச்சவன் நேர்ல பார்த்து விசில் அடிக்கிறேன், அப்படித்தான் வித்தியாசம். இது என்ன சினிமாவா? அதெல்லாம் கத்தி படமா, சர்க்கார் படமா, இல்ல தலைவா படமா? Times to lead. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு முழுவதும் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம், ஆயிரக்கணக்கில் திரண்ட ரசிகர்கள், ஜால்ரா போட்ட ஊடகங்கள், இதெல்லாம் தாண்டி ரசிகர்களை தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு தெரிச்சு ஓடின விஜய், கையில சூளை அதாவது வேலாயுதம் ஏந்திட்டு போன விஜய், இப்படி கலர் கலரா சீன் நடந்திருக்கு இன்னைக்கு. திருச்சியில என்ட்ரிய போட்ட விஜய் அங்க என்னென்னலாம் பண்ணாருன்றதாங்க இன்னைக்கு பேச போறோம். தமிழ்நாட்டுல புதிய அரசியல் கட்சிகள் வர்றது ஒன்றும் பிரமாதம் கிடையாது, அது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சி இருக்கு. எவ்வளோ பெரிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டு நிலத்துல அரசியலாக நிற்க முடியாமல் காணாமல் போன கட்சிகள் தான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். இதுக்கு இடையில தான் அண்ணன் திடீர்னு விஜய் அரசியலுக்குள்ள வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். நமக்கு விஜய் மேல இன்னைக்கும் சந்தேகம் இருக்கு, ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய கைக்கூலின்ற சந்தேகம் இருக்கு. அதுக்கு பல காரணம் உண்டு. அதுக்கு மொதல் காரணம் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் பிஜேபியினுடைய அடியாளு. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, அவரும் பாஜகவுக்கு ஒரு அடியாள் தான். திடீர்னு விஜய்க்கு பாதுகாக்கிறதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒன்றிய அரசு கொடுக்குது. கேட்காமலே ஒய்பிரிவு பாதுகாப்பை விஜய் குடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் கொள்கை அது எல்லாம் கொண்டாடப்பட்டுச்சு. நமக்கு என்ன சந்தேகம்னா, விஜய் பாஜகவினுடைய ஒரு டீம் தான் தமிழ்நாட்டினுடைய தேர்தல்ல அவசர அவசரமா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவசரமா நின்னு அடுத்த முதலமைச்சரா நான் வருவேன் அப்படின்னு நெஞ்சு நிறைய ஆசைகளை வச்சுட்டு சொல்றாருன்னா பின்னாடி ஒரு பெரிய சக்தி இயக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம இப்ப பேச வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்மெல்லாம் பல முறை அறிவுறுத்தி அரசியல் படுத்தி விஜய்க்கு சொன்ன பிறகுதான் அவர் மக்களை சந்திக்க வர்றாரு. இதுலயே எனக்கு சிரிப்பு தான் வருது. மக்களை சந்திக்கிறதுனா இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, ஒரு வேன்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு, அதென்ன கேரவேனா அதுல ஏறி உட்கார்ந்துகிட்டு தெரு தெருவா டாட்டா காட்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. மக்களை சந்திக்கிறதுனா, மக்களை சந்திப்பது என்பது கிளைகளை கட்டுவது, மாவட்ட மாநாடுகளை நடத்துவது, மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளை போய் சந்திப்பது, அவர்களோடு மக்களை திரட்டி மாநாடு நடத்துவது, அவர்களை சந்திக்கிறது தான் நம்ம பேசின மக்களை சந்திப்பது. ஆனா பாவம் அண்ணனுக்கு அரசியல் சொல்லித்தர ஆளு கிடையாது. சுத்திலும் அஞ்சாறு வெட்டி பீஸ் இருக்கு, எதுக்குமே அரசியல் தெரியாது. அப்படி இருக்கும்போது அண்ணன் விஜய்க்கு எப்படி அரசியல் தெரியும்? பாவமா இருக்கு. ரோடு ஷோ நடத்துறதுக்கு பேர் அரசியல் இல்லை. அப்படி ரோடு ஷோ நடத்தி ஜெயிச்சதா வரலாறும் இல்லை தமிழ்நாட்டுல. களத்துல இறங்காம ஒருத்தரும் ஜெயிச்சதில்ல. கம்யூனிஸ்டுகள் களத்தை கட்டுறாங்க. ஏங்க, திமுகவினுடைய பெருந்தலைவராக கரு கருதப்பட்ட அண்ணாவா இருக்கட்டும், ஐயா கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் சைக்கிள்ல போய் கொடியேற்றி இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கு. அந்த அண்ணன் சைக்கிளை தலையில வச்சுக்கிட்டு ஆத்து கடந்து போய் பிரச்சாரம் பண்ணி மக்களை திரட்டி இருக்காரு. எந்த அரசியலும் சுலபமா வந்தது இல்லை. ஆனா எனக்கு என்னன்னா, நேத்து நேரம் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறேன், இன்னைக்கு நேரம் நான் தேர்தல் நிக்கிறேன், நாளைக்கு முதலமைச்சர் ஆயிருவேன்ற இந்த மனப்பால் குடிக்கிறது இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி அறிவற்ற அரசியலுடைய வெளிப்பாடுதான் அப்படின்றத முதல்ல இந்த அணில் குஞ்சுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ணன் கிளம்பி வரும்போது எக்கச்சக்கமான கூட்டம் கூடி பயங்கரமா ஆயிரக்கணக்கில் ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்களாம். சில ஊடகங்கள் இருக்குல்ல, பொதுவாகவே இந்தியாவில் கோடி மீடியா தான் அதிகம். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் ஆளுகிறவர்களுக்கு எதிராகவும் எதிர்த்து வருகிறவர்களுக்கு ஜால்ராவாகவும் மாறுவது ரொம்ப இயல்பா பாக்குறோம். அதுல சில டிவிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அலைகடல் என திரண்ட கூட்டம், அப்புறம் அன்பு மழையில் நனைந்த விஜய், அப்புறம் தெருக்கள்ல மூச்சு விட முடியாத மக்கள் வெள்ளம். அவன் வேலைக்கு போக முடியலன்னு கொஞ்சம் பேர் அழுது பேட்டி கொடுத்துருக்கான், அதை தில்லு இருந்தா போடு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அண்ணன் வர்றாரு, வந்தாருன்னா மூன்றரை மணி நேரம் கழிச்சுதான் ஏர்போர்ட்ல இருந்து வந்தாராம். அது மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்தாராம். கட்சி தொண்டர்களை ஒழுங்குபடுத்த முடியாதவன் தலைவனே கிடையாது. அப்படி ஒழுங்குபடுத்த முடியலன்னா அது தொண்டைங்க கிடையாது, ரசிகைங்க. ஒரு சினிமாக்காரனை பாக்குறதுக்கு ரசிகர்கள் வர்றது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை. அப்படி கூடின கூட்டம் தான் இந்த கூட்டம். இதுக்கு முன்னாடி கூட்டினது இல்லையா சினிமாக்காரங்களுக்கு கூடியிருக்காங்க. சன்னி லியோன்னு ஒரு லேடி நடிகை, இந்தியாவினுடைய டாப் மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகை. அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது லட்சக்கணக்கில் திரண்டாங்க மக்கள். பாருங்க. சரி, சன்னி லியோன் ஒரு ஃபேமஸான நடிகை, அவங்கள பார்க்க வர்றாங்க. பக்கத்துல ஆந்திரால புதிய கட்சியை தொடங்கினாரு சிரஞ்சீவி என்கிற சூப்பர் ஸ்டார். எங்க ஒரே நேரத்துல இருபது லட்சம் பேர் திரண்டாங்க. இருபது லட்சம். இப்ப அவர் எங்க இருக்காரு ஆந்திரால? அட்ரஸ் இல்லாம துணை நடிகரா நடிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. அப்போ கூட்டம் அப்படின்றது கொள்கை சார்ந்து திரண்டா மட்டும்தான் அது அரசியலா மாறும், அது ஓட்டா மாறும். இல்லைன்னா வெறும் கூட்டம் விஜய வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடும். இதை நம்ம திரும்ப திரும்ப விஜய்க்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சுருட்டி சுருட்டி மூஞ்சில அடிக்கிறான். எதை அவங்க போட்டிருக்கிற மஃப்ளரை, கட்சி துண்டை சுருட்டி சுருட்டி மூஞ்சில அடிக்கிறான். இது அவமரியாதை, சொந்த கட்சி தலைவனா அவமரியாதை பண்றோன்ற அடிப்படை அரசியல் அந்த ரசிகர்களுக்கு தெரியல. அது ரொம்ப வருத்தம். அண்ணன் வர்ற வழியில விஜய் அவர்கள் கையில ரசிகர் ஒருவர் வேல் கொடுத்திருக்காரு. அப்போ உன் ரசிகர்களுக்கு நீ என்ன சொல்லி கொடுத்த? நீ போட்டிருக்கையில அஞ்சு பேரு, கொள்கை தலைவர்கள். இந்த அஞ்சு பேர்ல யாராவது சூலாயுதத்தை தூக்கிக்கிட்டோ வேலை தூக்கிக்கிட்டோ தெருவுல திரிஞ்சிருக்காங்களா? பகுத்தறிவுவாதிகள். நீங்க சொல்லியிருக்கிற அஞ்சு பேர்ல அந்த அம்மா வீரமங்கை வேலுநாச்சியாரை தவிர மற்ற எல்லோரும் பகுத்தறிவுவாதிகள். அஞ்சலை அம்மாலாம் சுத்தமா சாமி கும்பிட மாட்டாங்க, கடவுள் மறுப்பாளர் அவங்கெல்லாம். இன்னைக்கு வந்து தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு வேலை தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. நீங்க யாருக்கு ஓட்டு இப்ப சேகரிக்கிறீங்க? சரி இருக்கட்டும். வந்து ஒருத்தன் கையை உள்ள விட்டு நோன்றான், என்ன பார்த்து கை கொடுத்துருன்னு அவன் கையை அடிச்சு தள்ளி விட்டாங்க. ரசிகர்களை சந்திக்க வர்றதுன்னா எல்லாத்துக்கும் தயாரா வரணும். ஒருத்தன் கை கொடுத்தானா சும்மா கூட கையை கொடுத்துட்டு போயிடணும். இல்லைன்னா ஜன்னலை அடைச்சு விட்டு உள்ள உட்காந்து டாட்டா காமிச்சிட்டு போயிடணும். இந்த ரெண்டு கட்ட வேலை பார்த்தா விமர்சனத்துக்கு ஆளாகி சாக வேண்டியதா வரும். இன்னைக்கு கூடின கூட்டம் இருக்குல்லங்க, விஜய் அவர்களை பார்த்துட்டு ஒரு பொண்ணு அழுகுது, அப்படியே மாலை மாலையா கண்ணீர் விடுது. எதுக்குப்பா அழுது? நான் விஜய் பார்த்துட்டேன், எனக்கே அழுக வந்துருச்சு. நம்ம என்னடா அரசியல் கத்து கொடுத்துருக்கோம் நம்ம பிள்ளைகளுக்கு? போன கூட்டத்துல பாத்தீங்கன்னா கிரீஸ்டப்பா தடவுறாங்க தெரியுமா? அந்த கூட்டம் மதுரையில் நடந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லுது, எனக்கெல்லாம் விஜய் தாங்க பிடிக்கும், என் புருஷனை கூட அப்புறம் தாங்க பிடிக்கும். சரி சந்தோஷம், விஜய் மேல ரசிகராக இருக்கிறது தப்பே கிடையாது. ஆனா மாலை மாலையா கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு என்ன விஜய் என்ன நமக்கு அறுத்தா தள்ளிட்டாரு? அப்ப அடிப்படை அரசியலை கல்வி நிலையங்களில் உருவாக்காம நம்ம விட்டோம்னா இது மாதிரி அரைவேக்காட்டு அரசியல்வாதிகள் இந்த பெண்களை எல்லாம் இப்படிதான் பயன்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அந்த வீடியோ எல்லாம் போடலாம், அது அவசியம் இல்லை. ஆனா அவசியமா நம்ம அரசியலை குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுது. விஜய் அவர்கள் பத்து நிமிஷம் பேசியிருக்காங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. என்ட்ரி எப்படின்னா சினிமா என்ட்ரி. அந்த மேல வந்து அப்படி நின்னு அவர் பேச போறாருன்னா கத்தி படத்துல எப்படி என்ட்ரி கொடுப்பாரோ அது மாதிரி என்ட்ரி பாருங்க. பாத்தீங்கல்ல, அப்படி சும்மா சினி இது ஷூட்டிங் மாதிரியே எல்லாம் நடக்குதுங்க விஜய் கட்சியில. முதல்ல இந்த சினிமா தனத்துல இருந்து இவங்க அரசியலா வெளியே வரணும். இது ஒன்றும் சினிமா மேடை கிடையாது, இது ஒன்றும் இசை வெளியீட்டு விழா கிடையாது. அப்படியே உள்ள இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு வர்றதுக்கு. அப்படி என்ட்ரியான எவனுமே இங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சதா சரித்திரமும் இல்லை. மக்களே அவர்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்காம யாருமே ஜெயிச்சதா வர வரலாறு கிடையாது தமிழ்நாட்டுல. அப்படி என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்து பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. இந்த பத்து நிமிஷம் தலைவன் பேசுறதை கேட்கணுமா கேட்க கூடாதா? ஒரு தொண்டர்களுடைய வேலை என்ன? என் தலைவன் பேசுறாரு, எந்த அரசியல் பேசிருக்காரு, இதை நான் ஃபாலோ பண்ணுவேன், களத்தை கட்டுவேன், எங்க அண்ணனை நான் வந்து முதலமைச்சராக்குவேன். நிக்கணுமா நிக்க கூடாதா? அதுக்கு தானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா அந்த பசங்க என்ன பண்ணானுங்க, விசில் அடிச்சுக்கிட்டு விஜய் விஜய்னு கத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஆளு தனியா நின்று கதறிக்கிட்டு இருக்காப்ல. பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் பேச்ச கூட கேட்கறதுக்கு ஒரு தொண்டனை சரி பண்ணலன்னா நீங்க என்ன அடுத்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்துல நாங்க மாற்றத்தை செய்ய போறோம், ஆட்சிக்கு வர போறோன்றீங்க, என்ன பூச்சியை பிடிப்பீங்க நீங்க? இதுல எல்லாத்தையும் விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அண்ணன் பேசின பேச்சு தான். பொலிட்டிக்கலா ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா வழக்கம் போல பாஜக அதிமுக வைக்கிற அதே குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
எனக்கு பேசிக்காவே ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டை மீட்க நான் வந்திருக்கேன், நான் வர்றேன்னு சொல்லு, நான் வர்றேன் அப்படின்னு வர்றாருல, அப்படின்னா தமிழ்நாடு சோத்துக்கு இல்லாம கிடக்குறோமா? தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோட இழிவா கிடக்குறோமா? தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோடு போட்டி போட திராணியற்று கிடக்குறோமா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கான ரைட்ஸ் எல்லாம் போயிட்டோமா? தமிழ்நாட்டுல பெண்கள் வந்து தன் காலில் நிக்கலையா? இந்தியாவிலேயே பொருளாதாரத்திலும் மனித வளத்தையும் சேர்த்து கட்டமைக்கிறது தமிழ்நாடு தான் முதலிடம். இந்தியாவிலே அதிகமாக பெண்கள் வேலைக்கு போற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே பாதுகாப்பான நகரங்களை கொண்ட மா- மாநிலம் தமிழ்நாடு. இது நான் சொல்லல, எங்களுக்கு பரம எதிரியா இருக்கிற ஒன்றிய அரசு சொன்னது. என்ன தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு விஜய் வந்தார். முதல்ல அடிப்படையா பேசிக்கா அரசியல் சொல்லுங்க. விஜய் வரக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க வர்ற அளவுக்கு என்ன சீரியஸா இருக்கு தமிழ்நாட்டுல இருந்தா என் கேள்வி. ஏன்னா உங்க பேச்சே பாசிசமாவது பாயாசமாவதுன்னு சொன்னவர் தானே. பாயாசத்துக்கு கொடுக்குற மரியாதை கூட பாசிசத்துக்கு கொடுக்கலையே. பாசிசம்ன்றது என்னன்னு முத படிச்சுக்கணும்ல விஜய். சரிங்க, அவர் என்ன பேசினாரு? கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக உங்கள் ஓட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, என்னெல்லாம் நிறைவேற்றல அப்படின்னு ஒரு லிஸ்ட் பண்ணும். அதுல டீசலுக்கு விலை குறைக்கல, பெட்ரோலுக்கு மூணு ரூபா குறைச்சோம்ல, பாலுக்கு மூணு ரூபா குறைச்சோம்ல, அதெல்லாம் அண்ணனுக்கு ஞாபகம் வராது. ஓ, எழுதி கொடுத்தவன் விட்டுருப்பான். சரி, ஓகே. அடுத்து என்ன சொல்றாரு? ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வு. நாங்க தாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க மேடையில வந்து ஜிக்னா காமிச்சிட்டு இருக்கீங்க. களத்துல நின்று போராட போராடுறது நாங்க தான், கம்யூனிஸ்டுகள் போராடிக்கிட்டு இருக்கோம். பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்து அவர் ஒரு டீமை செட் பண்ணி என்னென்ன வழிகள்லாம் இதன் வர்றதுக்கு ஃபார் நெகட்டிவ் எல்லாத்தையும் எங்களுக்கு ஆய்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு கமிஷனை போட்டு இன்னைக்கு ஆய்வறிக்கை வாங்கியிருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த மேடையில ஜிக்னா கன்றதை கொஞ்சம் நிறுத்தணும் நீங்க. பெண்களுக்கான இடஒதுக்கீடு இதெல்லாம் முதல்ல விஜய் பேசலாமா? முத தமிழ்நாடு என்னன்னு முத வரலாறு தெரிய வேண்டாமா? ஹிஸ்டரிய படிக்க வேண்டாமா மிஸ்டர் விஜய்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்தியாவில முத முதல்ல பெண்களுக்கான வாக்குறுதியை உறுதிப்படுத்துறது எது? தமிழ்நாடு. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சட்டமே ஏற்றியாச்சு பெண்களுக்கு வாக்குறுதின்னு. இந்தியாவிலே வாக்குறுதி இல்லாத காலகட்டத்துல தமிழ்நாடு தான் பெண்களுக்கு முத முதல்ல வாக்குரிமை கொடுத்த மாநிலம். இலவசமா உணவும் கல்வியும் கொடுத்த மாநிலம். சென்னப்பட்டணத்துல சிங்காரவேலர், தோழர் சிங்காரவேலர் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட், அவருடைய அறிவுரையின்படி சென்னை மாகாணத்துல முத முதல்ல மதிய உணவும் பள்ளிக்கூட கல்வியும் கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு ஆட்கள். விகிதாச்சார இடஒதுக்கீடு என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இடஒதுக்கீடு குறித்த அறிவை புகுத்தியவர்களும் அதுக்கான ஆணையிட்டவர்களும் தமிழ்நாட்டு ஆட்கள். சரிங்க, எழுபத்தி மூணுல முத முதல்ல பெண்களை போலீஸ் ஆக்குனதே தமிழ்நாடு தான். முப்பது சதவீத இடஒதுக்கீடு இப்போ பெண்களுக்கு வேலையிலும் கல்வியிலும் இருக்கு.
பெண்களுக்கு முத முதல்ல சொத்துரிமை இல்ல, பூர்வீக சொத்துல உரிமை உண்டுன்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தவை நாங்க தான், தமிழ்நாடு தான். பெண்களுக்கு முத முதல்ல உள்ளாட்சியில இடஒதுக்கீடு கொடுத்தது நாங்க தான். இந்த இடஒதுக்கீட்டுல முப்பது சதவீதத்தை கலைஞர் கொண்டு வந்தாரு, அதை ஐம்பது சதவீதமா ஜெயலலிதா அம்மா மாத்தினாங்க. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வந்தது ஸ்டாலின் அரசு, அதை பயன்பாட்டு கொண்டு வந்தது ஸ்டாலின் அரசு. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, உள்ளாட்சியில ஐம்பது சதவீதம் பெண்கள் போது ரொம்ப முக்கியமான நகராட்சியில எது, மாநகராட்சி எது? சென்னை மாநகராட்சி, செங்கல்பட்டு, அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சி, இப்படி கோவை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி, முக்கியமான மாநகராட்சியில எல்லாம் பெண்களை கொண்டு வந்து கத்துக்கலாம், ட்ரைனிங் கொடுக்குறேன், நீங்க இருங்க அப்படின்னு போட்டது அவங்க. நீங்க என்னத்தை மாத்த போறேன்னு நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லைங்க. அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க, தாவேக்காவால் நிறைவேற்ற முடிந்ததை மட்டுமே நாங்கள் செய்வோம். ஆனா தமிழ்நாட்டுல திராவிடர் கழகம், திராவிட இயக்கங்கள், இடதுசாரி அமைப்புகள் நிறைவேற்றவே முடியாது என்று சொன்னதை நிறைவேற்றிய மாநிலம். நீங்க உங்களால முடிஞ்சதை நாங்க நிறைவேற்றுவோன்றீங்க, ஆனா நாங்க அப்படி இல்ல, நிறைவேற்ற முடியாதுன்னு அடிச்சு சொன்ன விஷயங்களை நிறைவேற்றி காமிச்ச ஊரு. ஊரே மும்மொழி கொள்கை வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கவன் போராடி எங்களுக்கு ரெண்டு மொழி தாண்டா அப்படின்னு இருமொழி கொள்கை வச்சிருந்தோம். தமிழ்நாடு நீங்களாகன்னு சட்டம் இருக்கு, போய் பாருங்க. அப்ப நிறைவேற்ற முடியாத எல்லாத்தையும் நிறைவேற்றி காட்டியது தமிழ்நாடு. அரசியல் தெரியல, உங்களை சுத்தி இருக்கிற அணில் குட்டிகள் எல்லாம் அரசியல் தெரியாத குழந்தைங்க, அதனால நீங்க அடிச்சு விடுறதெல்லாம் நம்புறான். உங்க படத்தை பார்த்து விசில் அடிச்சவன் நேர்ல பார்த்து விசில் அடிக்கிறேன், அப்படித்தான் வித்தியாசம். நான் ரொம்ப சிம்பிளா ரெண்டு கேள்வி கேட்கிறேங்க. உங்களுக்காக முதல் மாநாட்டுக்கு வந்து செத்து போனானே, அந்த வீட்டுக்கு நீங்க போனீங்களா? போகல. அந்த வீட்டுக்கு ஏதாவது நிதி உதவி செஞ்சீங்களா? செய்யல. ஆனா அரசு நிதி உதவி செஞ்சுச்சு. ரெண்டாவது நான் கேட்கிறேன், கவின் ஒரு பையன் ஆணவ படுகொலையில வங்கொலையா கொலை கொலை செய்யப்பட்டானே, ஒரு அறிக்கை வெளியிட்டீங்களா? சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தில்லா ஓட்ட தாண்டி ஒரு அரசியல் உங்களால பேச முடிஞ்சா? பேச முடியல. ஏன்னா ஓட்டு போட்டு போயிருன்ற பயம். அரசியலுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் தேர்தல்லே நிக்கல. நீங்கெல்லாம் ஓட்ட பாதுகாக்கிறதுக்காக வாயை மூடிட்டு உட்கார்றீங்க. நீங்கெல்லாம் அரசியலுக்கு லாயக்கா? நான் கேட்கிறேன். இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். நீங்க போனவன் செத்து போனவனுக்கெல்லாம் எந்த உதவியும் செய்யல. உங்க ரெண்டாவது மாநாடு இங்க மதுரையில் நடந்துச்சு. மதுரையில் நடந்த மாநாட்டுல ஒரு அப்ராணி பையன் கார்ல கொடிக்கம்ப விழுந்து ஒண்ணுமில்லாம போச்சுல. அவனுக்கு இந்த காரை ரிப்பேராவது பண்ணி தர வேணாமா? நம்ம ஊர்ல இருக்கிற பசங்க பூரா காருன்றது கனவுங்க. அவன் உயிரை கொடுத்து உமுறை குடிச்சு அந்த காரை வாங்கியிருப்பான். இந்த காரு போச்சுல, அதை உருவாக்கியே தர வேணாமா? விஜய்க்கு என்ன அப்படி அறுத்தல்ற வேலை? சரி அதை விடுங்க. நீங்க தான் தங்கச்சிகளை காப்பாத்துறதுக்காக மேல இருந்து குதிச்ச அண்ணன் தானே. உங்க தலைமை அலுவலகத்துல உங்க தலைமை அலுவலகத்துல உங்க கட்சி பெண் மீது பாலியல் அத்துமீறல் நடந்துச்சா இல்லையா? அத உங்க பசங்க உட்காந்து ஸ்பேஸ்ல பேசுனாங்களா இல்லையா? நான் வேணா ஆதாரம் வச்சிருக்கேன், உங்களுக்கு அனுப்பவா? அதை சரி பண்ண முடியுமா? அப்ப அடிப்படை அரசியலை நீங்க கத்துக்கங்க. திரும்ப திரும்ப சொல்றோம், விஜய் என்ன, விஜய் வீட்டுல யாரு விஜய் மகன் கூட வரல அரசியலுக்கு, தப்பே கிடையாது. ஜனநாயக நாட்டுல எந்த ஆளும் அரசியலுக்கு வரலாம், உரிமை இருக்கு. ஆனால் அடிப்படை அரசியலை தெரிஞ்சிருக்கணும். தங்கள் மாநிலத்தின் உரிமையை பறிகொடுத்தக்கூடாது என்ற புரிதலும் சித்தாந்த தெளிவும் இருக்கணும்.
இது எதுவுமே இல்லாம நான் வந்து முதலமைச்சர் ஆயிருவேனா? இது என்ன சினிமாவா? அதென்ன கத்தி படமா? சர்க்கார் படமா? இல்ல தலைவா படமா? டைம்ஸ் டு லீடு அதெல்லாம் சினிமால தான் நடக்கும். ஒரே பாட்டுல தலைவன் ஆகிறது, ஒரே பாட்டுல முதலமைச்சர் ஆகிறது. இங்க ரத்தம் கக்கி தான் நீங்க வார்டு மெம்பராகவே ஆக முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அரசியலை கத்துக்குங்க மிஸ்டர் விஜய். சும்மா உட்காந்துட்டு கதறிக்கிட்டு, சும்மா உட்காந்து ஸ்டண்ட் படிச்சுக்கிட்டு, சும்மா சினிமாவில் பேசக்கூடிய வசனங்களை பேசிக்கிட்டு, சும்மா நீங்க இது பண்ணீங்கன்னா மக்களும் உங்களை சும்மா வெளி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. கவனமா இருங்க. தமிழ்நாடு பலரையும் சும்மா வீட்டுக்கு அனுப்புன ஊரு.